நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இளைஞர்களுடைய ஆதரவால் அசத்தும் அதிமுக அதிரடியாக ஆட்சி அமைக்கிறது, குஷியில் எடப்பாடி பழனிசாமி. இந்த விஷயங்களை தான் இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போறோங்க. உண்மையாகவே இளைஞர்களுடைய பேராதரவு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரத்தை நான் ஒரு நாள் இல்லாமல் பார்த்துட்டே இருக்கிறேங்க. எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தில் மறக்காம ஒரு விஷயத்தை தன்னுடைய சாதனையாக சொல்லிக்கிட்டே வராருங்க. அந்த சாதனையை சொல்லுகின்ற போது அங்கே கரகோஷமும் சரி, குரல் ஒலியும் சரி அதிகரிக்கிறது, ஆரவாரம் மிகுது. என்னடான்னு பார்க்கும்போது அதை நீங்க பார்த்துருங்க, அதற்கு பிறகு நான் வந்து விளக்குறேன்.
பள்ளி மூடப்பட்டு விட்டது கொரோனா காலத்தில், கல்லூரிகள் மூடப்பட்டு விட்டன. அதனால் மாணவர்கள் உளைச்சல், மன உளைச்சல் இருந்தார்கள். அவருடைய மன உளைச்சலை போக்குகின்ற விதமாக பள்ளியில படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டோம். கல்லூரியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆன்லைன்ல வகுப்பு, ஆன்லைன்ல தேர்வு. அவர்களும் அந்த ஓராண்டுகள் கல்வியை கிடைப்பதற்கு வாய்ப்பை வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
எடப்பாடி பழனிசாமி கொரோனா காலத்துல ஆல் பாஸ் போட்டதை பற்றி பேசுறாரு. எவ்வளோ கைத்தட்டலு, எவ்வளோ ஆரவாரம். அங்க இருக்கிறவங்க என்ன இளைஞர்கள் இல்லாம கிழவங்களா இருப்பாங்க? இல்லை, இந்த விஷயத்துக்கு இளைஞர்களை தவிர வேற யாரும் கைத்தட்ட போறாங்க? ஆடு கொடுப்போம், மாடு கொடுப்போம், ஆயிரம் ரூபாய் கொடுப்போம், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொன்னா அங்க இருக்கிறவங்க கைத்தட்டுவாங்க. அடா, நம்மளுக்கு வந்து ஒரு பணம் வரப்போகுது, நம்மளுக்கு ஒரு ஆடு வரப்போகுது, மாடு வரப்போகுது, வீட்டு மனை வரப்போகுது, பட்டா கொடுக்க போறாங்க, இங்க மருத்துவமனை வரப்போகுது, நமக்கு சைக்கிள் கொடுக்க போறாங்க அப்படின்னா முதியவர்கள் கைத்தட்டுவாங்க, வரவேற்பாங்க, விசிலடிப்பாங்க. ஆனா ஆள் பாசுக்கு ஒருத்தன் கை தட்டுறான், வரவேற்கிறான், குரல் எழுப்புறான்னா அப்போ அந்த இடத்துல இளைஞர்கள் இருக்கிறாங்க. எடப்பாடியாரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு முன்பாக ஆல் பாஸ் போட்டாரு ரெண்டாயிரத்தி இருபதுல. அப்படி பார்க்கும்போது பதினெட்டு வயது நிரம்பிய பிளஸ் டூ படித்த மாணவர்கள் இன்னைக்கு அஞ்சு வருஷம் கழித்து இருபத்தி மூன்று வயது இளைஞர்களாக இருக்கின்றார்கள். எடப்பாடி பழனிசாமியுடைய பிரச்சாரத்துக்கு அவங்க நிறைய பேர் வராங்க. அதன் காரணமாகத்தான் ஆல் பாசு போட்ட விஷயத்த சொன்ன உடனே அங்க கூட்டம் ஆர்ப்பரிக்கிறது. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இளைஞர்கள் ஆதரவு இருக்கா இல்லையா? இளைஞர்களுடைய பேர் ஆதரவுனால அதிமுக அசத்துதா இல்லையா?
அப்போ இதை திமுக எப்படி எதிர்கொள்ள போகுது? சரி, அதிமுகவுக்கு எதற்காக இளைஞர் ஆதரவு வரணும்? ஆல் பாஸ் போட்டதுக்காகவா இந்த ஆதரவு அப்படின்னு சொல்லுகின்ற போது ஒரு விஷயத்தை உடைச்சே பேசுவோமே. திமுகவில் அந்த கட்சிக்காக அதிகமாக உழைக்கிறவங்க யாரு? இல்லை அதிகமாக செலவு பண்றவங்க யாரு? ஆனா தலைமையில் இருக்கிறவங்க யாரு? கே என் நேரை விட யாராவது அதிகமாக செலவழிக்க முடியுமா? செந்தில் பாலாஜியை தவிர வேற யாராவது கட்சிக்கு அதிகமாக செலவு செய்ய முடியுமா? சேகர் பாபுவை விட அதிகமாக யாராவது சென்னை சுற்று வட்டாரங்களில் செலவழிக்க முடியுமா? அதே மாதிரி ஒரே நாள்லயே ஆறுநூறு விழாவை ஏற்பாடு செய்து சிறப்பாக கொண்டாடினாரு எம்ஆர் கே பன்னீர்செல்வம் கடலூர்ல. யாருடைய பிறந்த நாள் தெரியுமா? நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள். தன்னுடைய பிறந்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா நலத்திட்ட உதவிகள் வழங்கும் பிறந்த நாளாக உதயநிதி ஸ்டாலின் கொண்டாடுவது கிடையாது. ஆனா ஆறுநூறு விழாவுக்கு ஏற்பாடு பண்ணிய எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அந்த ஆறுநூறு விழாவிலையும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார் ஒரே நாள்ல. அப்போ கட்சிக்காகவும் ஆட்சிக்காகவும் அதிகமா உழைக்கிறவங்க, அதிகமா செலவு செய்யறவங்க யார் யாரோ இருக்கிறாங்க. அவங்க வாரிசுகள் முன்னுக்கு வராங்களா தெரியாது, அவங்க முன்னுக்கு வராங்களா தெரியாது. அதிகபட்சமாக ஒரு மாவட்டத்தினுடைய அமைச்சராகவே சுருங்கி போயிடுவாங்க வாழ்நாள் முழுவதும் கட்சியில் இருந்தாங்கன்னா திமுகவில். ஆனால் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் மாதிரி, நம்முடைய செந்தில் பாலாஜி மாதிரி, கே என் நேரு மாதிரி, அமைச்சர் மூர்த்தி மாதிரி, சேகர் பாபு மாதிரி திமுகவுக்காக பணத்தை அள்ளி விடுறவங்க வளரவே முடியல. அந்த செலவுல தன்னை விளம்பரப்படுத்தி கொள்ளுகின்ற உதயநிதி ஸ்டாலினும் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டுமே வந்து கட்சிக்குள்ள வளர்கின்றார்கள். இது திமுகவில் சேர வேண்டும் என்று நினைக்கிறவனுக்கு எந்த மாதிரியான ஒரு நினைப்பை உருவாக்கும்? திமுகவில் போனா அதிகபட்சம் மாவட்ட செயலாளர், அது கூட ஏற்கனவே மாவட்ட செயலாளராக இருக்கான் பாரு, மாவட்டம் தோறும் அவன் பிள்ளைங்க தான் வர வாய்ப்பு. புதுசா கட்சிக்காக உழைக்கிறான், புதுசா ஒருத்தன் கட்சிக்காக செலவு செய்யறான்னா திமுகவில் அவன் மாவட்ட செயலாளர் கூட ஆக முடியுமா? குறைந்தபட்சம் ஒன்றிய செயலாளரோட நின்னுக்கணும். அது கூட ஒன்றிய செயலாளர் விட்டு கொடுத்தாதான் பரவாயில்ல, பையன் வளரட்டும், புதியவர்கள் வரட்டும், இளைஞர்கள் வரட்டும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இருந்த ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளருடைய அழுத்தத்தின் காரணமாக விட்டு கொடுத்தாதான் ஒன்றிய செயலாளராகவே வர முடியும். அதனால கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் குடும்பங்களுடைய ஆதிக்கம் திமுக இருக்குது. அதனால புதுசா இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும், கட்சியில சேரணும், வெற்றி பெறணும், சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும், அமைச்சர் ஆகணும், முதலமைச்சர் ஆகணும், கட்சிக்கு தலைவர் ஆகணும் அப்படின்லாம் திமுக நினைக்கவே முடியாது. அனைத்து மட்டத்திலும் குடும்ப ஆதிக்கம் இருக்கிறது. அதனால செலவு செஞ்சும் உழைச்சும் பயன் இல்லை அப்படின்னும் போது அடுத்தது இயல்பாகவே அவங்க தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்சி எதுவா இருக்குது? அதிமுகவா இருக்குது. அடுத்தடுத்து வெற்றி பெறுகிறது, மக்கள் ஆதரவுடன் இருக்கிறது. நாளா உடைஞ்சா கூட அதிமுக அடுத்தது அது எதிர்கட்சியை வந்து உட்காருது. ஆனா திமுக அதிமுக உடைஞ்ச மாதிரி நாளா உடைஞ்சா எதிர்கட்சி அந்தஸ்தை பெறுமா? ஒன்னா இருக்கின்ற பொழுதே திமுக பல முறை எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்திருக்கிறது. அதனால திமுகவுக்கு மக்கள் ஆதரவு கிடையாது. அப்படியே வெற்றி பெற்றாலும் கூட அங்க கோல் வச்சிருவாங்க ஏற்கனவே பதவியில் இருக்கின்ற குடும்பத்தினர் தான். அதனால திமுகவை நோக்கி போறதை விட நம்ம அதிமுகவை நோக்கி போறதா சரியா இருக்குன்னு சொல்லிட்டு இளைஞர் பட்டாளமானது அதிமுகவை நோக்கி வருகிறது. அதுக்கு ஏத்த மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமியும் போற இடம் எல்லா இடத்திலையும் வந்து திமுக கார்பரேட் கம்பெனி, கனிமொழிக்கு என்ன பதவி, உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன பதவி, அடுத்தது இன்பநிதிக்கு என்ன பதவி, ஸ்டாலின் எப்படி முதலமைச்சர் ஆனாரு, அவங்க அப்பா எப்படி முதலமைச்சர் ஆனாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய வரலாறு என்ன தெரியுமா, அண்ணா என்ன நினைச்சாரு, அடுத்து வந்த கலைஞர் என்ன நினைச்சாருன்னு சொல்லிவிட்டு குடும்ப சொத்தாக திமுகவை மாற்றி வைத்திருக்கக்கூடிய நம்முடைய ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடை அம்பலப்படுத்துகின்றார். புதுசா வந்து சேர வேண்டும் என்று நினைக்கின்ற படித்த இளைஞர்களுக்கு அவநம்பிக்கை ஏற்படுகிறது. அதிமுகவுல நான் மட்டும் இல்ல, இந்த பஸ்ல என்னோட நின்னுங்கிறாங்க பாரு, அவங்க மட்டும் இல்ல, எதிர்க்க நின்று இருக்கக்கூடிய நீங்க கூட முதலமைச்சர் ஆகலாம், நீங்க கூட கட்சிக்கு பொதுச் செயலாளர் ஆகலாம். என்ன ஒண்ணு, கட்சிக்கு விசுவாசமா இருக்கணும். ஒருத்தனை தாண்டி இன்னொருத்தன் வந்து அதிகமா உழைக்கணும். அவனோட நான் பெஸ்டா உழைச்சிருக்கிறேன் அப்படின்னா உழைப்புக்கான அங்கீகாரம் இருக்குது. அடுத்தடுத்த பதவிகளை நீங்க வளர்ந்துகிட்டே இருக்கலாம். இங்க இவர் தான் மாவட்ட செயலாளர் என்று உறுதியா சொல்லிட முடியாது, இவர் தான் வந்து ஒன்றிய செயலாளர் என்று உறுதியா கடைசி வரைக்கும் சொல்ல முடியாது. யார் வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் எல்லா பதவிக்கும் வரலாம். அப்படின்றனாலதான் அதிமுகவுக்கு சாறை சாரையாக இளைஞர்கள் வருகின்றார்களா என்று நமக்கு தெரியல. விஜய்க்கு இளைஞர்கள் வருகின்றார்கள், சீமானுக்கு இளைஞர்கள் வருகின்றார்கள். ஆனா ஒரு வளர்ந்த கட்சிக்கு இளைஞர்கள் வருகின்றார்கள் என்றால் அது அதிமுகவா தான் இருக்கும். அதனால தான் ஆள் பாசு போட்டேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்ன உடனே அங்க கரகோஷமானது விண்ணை பிளக்கிறது. எனக்கு என்னவோ பெண்கள் ஆதரவு கூட எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகமா இருக்குதோ அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குதுங்க. எடப்பாடி பழனிசாமி தாலிக்கான தங்கம் தரப்படும், அது மட்டும் இல்லைங்க, பெண்களுக்கு ஸ்கூட்டர் தரப்படும். இப்படி பெண்களை முன்னிறுத்தி ஜெயலலிதா அவர்கள் என்ன திட்டங்களை கொண்டு வந்தாங்களோ அந்த திட்டங்களை எல்லாம் வரிசைப்படுத்துகின்றார். அப்ப என்ன ஆயிரம் ரூபாய் நிறுத்திடுவாரா, அப்ப தாலிக்கான தங்கம் மட்டும் கொடுப்பாரா அப்படின்னு சொல்லுகின்ற போது எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த ஆயிரம் ரூபாயை தாண்டி மகளிருக்கு இன்னும் கூடுதலான தொகை தரணும் அப்படின்னு ஆசைப்படுறார். அதை பிரச்சாரத்துல அடிக்கடி சொல்லிக்கிட்டும் வர்றாரு. அதுதான் பெண்களை வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பக்கம் இழுக்குதோ அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்குள்ள இருக்குதுங்க. என்ன சொல்றாருன்னா, பெண்களுடைய மனம் குளிரும் விதமாக பெண்களுக்கான உரிமை தொகையானது இந்த முறை ஆட்சிக்கு வந்ததும் தருவோம் அப்படின்னு சொல்றார்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி எவ்வளவு தரப்போறோம்னு சொல்லல. நாங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தரப்போறோம் ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு கடந்த முறை சொன்னோம். ஆனா திமுக அழகா நாங்க சொன்ன விஷயத்த பேசி மறைச்சிட்டு அவங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்கின்ற விஷயத்த ஊடகத்தின் மூலமாக விளம்பரப்படுத்திட்டாங்க. ஆனா ஆயிரம் ரூபாய்க்கு ஆசைப்பட்ட பெண்கள் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் இழந்துட்டாங்க அப்படின்னு சொன்னார். அதனால சென்ற முறையே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பெண்களுக்கு தருவோம் அப்படின்னு சொன்னதுனால எடப்பாடி பழனிசாமி இந்த முறை குறைந்தபட்சம் பெண்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாயாவது தருவாரு. அப்படி இல்லையா பெண்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு ஆண்கள் என்ன பாவம் பண்ணாங்க, அதனால ஆண்களுக்கும் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொண்டு வந்து சேர்க்க போறாருன்னு நினைக்கிறேன். மத்திய அரசாங்கத்துடன் கூட்டணியில் இருப்பதனால தாராளமாக நிதியும் வரும். அதனால செயல்படுத்துவதில் எந்த விதமான சிக்கலும் இல்லை. அதனாலதான் என்னவோ தெரியல, ஆடு மாடு திட்டங்கள், வீடு திட்டங்கள் என்று சொல்லிட்டு நலத்திட்டங்களாகவே பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கின்றார். ஆனா உரிமை தொகையை பற்றி இன்னும் விரிவா பேசல. தேர்தல் நெருக்கத்துல இதை பற்றி எல்லாம் தெளிவா சொல்லுவார் என்று நினைக்கிறேன். ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு பெண்கள் ஆதரவு எப்படி இருக்குது என்பதை பற்றி நீங்க பார்த்திருக்கலாம். ஒரு பெண்ணு கையில குழந்தை வச்சிருக்காங்க. அந்த குழந்தைய இடுப்புல அணைச்சிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னதுக்கு கையை எப்படி தட்டுறாங்க பாருங்க. அதுல இன்னொரு அழகு என்ன தெரியுமா? கையில் இருக்கின்ற குழந்தைக்கு ஒரு வயசா இருக்குமா, அந்த குழந்தை ரெட்டலை காட்டுது பாருங்க. அதுதான் சூப்பருங்க. அதனால எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அமைக்க போறார் என்பதுல மாற்று கருத்து கிடையாது. எல்லா தரப்பு மக்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக மாறி இருப்பது திமுக ஆட்சி மீது செம வெறுப்பில் இருக்கிறாங்க அப்படின்றது மட்டும் நன்றாக தெரிகிறது. ஆட்சி நிர்வாகத்தில் இருந்து அதிகார மையங்களாக செயல்படுகின்ற குடும்பத்தினர் வரைக்கும் எல்லாமே தமிழ்நாட்டு மக்களுக்கு சோர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சொல்லவே தேவையில்லை, போதைப் பொருள் பழக்கமானது சொல்லவே தேவையில்லை. திமுக ஆட்சியில் தங்கு தடையின்றி கிடைக்கிறது. குற்றவாளிகளை இந்த ஆட்சியானது காப்பாற்றுகிறது என்று சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை அவர்கள் வேற குற்றச்சாட்டு வைக்கின்றார். அதுலேயும் ஒரு இராணுவ பெண் வீரர் வந்து தன்னுடைய நகையெல்லாம் போயிடுச்சுன்னு சொல்லிவிட்டு நேற்று அழுத காட்சிகளை நம்ம வீடியோவை தந்திருந்தோம். அதில் சொன்னாரு, இந்த திமுக ஆட்சியில குற்றவாளிகள் சுதந்திரமாக செயல்படுகின்றார்கள். அதையெல்லாம் தாண்டி குற்றவாளிகள் திமுக காரனே இருப்பதனால குற்றவாளிகளை திமுக காப்பாற்றுகிறது. இந்த தமிழகமே வந்து போதை கலாச்சாரம் மேலிட்டு கிடக்கிறது அப்படின்னு சொன்னாருங்க நம்ம அண்ணாமலை. ஆனா எடப்பாடி பழனிசாமி லாஜிக் இல்லாத ஒரு விஷயத்தை பத்தி பேசுறாருங்க. எனக்கு புரியல, என்னன்னு கேக்குறீங்களா? அந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு வந்துருங்க.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் சுமார் ஆறாயிரம் மதுக்கடை இருக்குது. அந்த ஆறாயிரம் மதுக்கடைக்கு இங்க இருக்கிறவங்க நம்மால் யாரும் போயிடாதீங்கப்பா மதுக்கடைக்கு. அங்கே மதுக்கடைக்கு போய் பாட்டில் வாங்கினா ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகமாக கொடுத்தா தான் பாட்டில் கிடைக்கும். அந்த பாட்டில் விற்கிற சேல்ஸ்மேன் சொல்றாரு, ஒரு எங்கிட்ட இருக்குது அந்த செய்தி இருக்குது, நீங்க ஏங்க பத்து ரூபா அதிகமாக வாங்குறேன்னா வாங்கித்தான் ஆகணும் மேலே சொல்றாங்க. எங்க போகுது? மேல் இடத்துக்கு போகுதுங்கிறார். அப்படியே பேட்டி கொடுக்குறார். அப்போ ஆறாயிரம் கடைக்கு ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி இதன் மூலமாக மேலிடத்துக்கு போயிட்டு இருக்குது. வருஷத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி இந்த பிராந்தி கடையிலிருந்து மட்டும் பத்து ரூபா ஒரு பாட்டிலுக்கு வாங்குனதுனால மேலிடத்துக்கு போகுது. வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி. அப்படின்னா நாலு வருஷத்துக்கு எத்தனாயிரம் கோடி மேலிடத்துக்கு போகுது என்பதை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? ஊழல் இருந்த ஆட்சி வேணுங்களா?
இந்த வீடியோவில் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? ஐயா, நம்ம ஆளுங்க யாரும் கடை பக்கம் போயிடாதீங்க அப்படின்னு சொல்றார். கடை பக்கம் போறதுனால நம்ம ஆளுங்க கெட்டு போறாங்க, குடும்பம் கெட்டு போகுது. எங்க டாஸ்மார்க்குக்கு. ஆனா கடை பக்கமே போகாதீங்க நம்ம ஆளுங்க அப்படின்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தல் பிரச்சாரத்துல எந்த இடத்திலும் சரி, நாங்க ஆட்சிக்கு வந்தா நம்ம மக்களை கெடுக்கக்கூடிய, நாசம் செய்யக்கூடிய டாஸ்மாக்கை மூடுவோம் அப்படின்னு சொல்லவே இல்லை. டாஸ்மார்க்கில் பத்து ரூபாய் ஊழல் நடக்கிறது, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி அளவுக்கு கொள்ளடிக்கிறாங்க. பத்து ரூபா வாங்குறது எங்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா தலைமை வரைக்கும் போகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஊழலுடைய தொடக்கமே வந்து டாஸ்மார்க் தான் சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி. இப்படி ஊழலும் அங்க பெருகி போய் கிடக்குது, உயிரும் போகுது, குடும்பமும் அழியுது. இந்த மாதிரி துன்பமான விஷயங்கள் எல்லாம் நடப்பதனால நம்ம எடப்பாடி பழனிசாமி உணர்ந்திருக்கின்றார். அதனால தான் நம்ம ஆளுங்க கடை பக்கம் போகாதீங்க அப்படின்னு சொல்றார். ஆனா எந்த இடத்திலும் சரி நாங்க ஆட்சிக்கு வந்தா டாஸ்மாக்கை மூடுவோம் அப்படின்னு சொல்ல மாட்டார். அப்போ கடை பக்கம் போகாதீங்கன்னு சொன்னா மட்டும் போதுமா? நம்ம ஸ்டாலின் ஐயா கொடுத்தான்னு சொல்றாரு, போதையின் பாதையில் செல்லாதீங்க அப்படின்னு விளம்பரம். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் நம்ம ஸ்டாலின் ஐயாவுக்கும் என்ன வித்தியாசம்? நம்ம எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கடை பக்கம் நம்ம ஆளுங்க போகாதீங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா நீங்க கடை பக்கமே போக மாட்டீங்க பாருங்க. என்ன பண்ண போறோம் தெரியுமா? நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே ஆயிரம் கடையை மூடுவோம், ரெண்டாவது வருஷம் ஆயிரத்தி ஐநூறு கடையை மூடுவோம், மூணாவது வருஷம் ஆயிரத்தி ஐநூறு கடையை மூடுவோம், மொத்தம் நாலாயிரம் கடை ஆச்சு. கடைசியில அஞ்சாவது வருஷம் இருக்கின்ற ஆறாயிரத்தி நானூறு கடையும் மூடிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமா மூடுறதுனால நம்ம மக்கள் வந்து பாத்தீங்கன்னா குடிநோயாளியா இருந்து திருந்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. நாங்க கொடுக்கின்ற காசு நேரடியாக குடும்பத்துக்கு போகும், குடும்பத்துடைய பொருளாதாரமும் வளரும். அதனால நாங்க வந்தா படிப்படியாக மதுக்கடையை மூடுவோம். நான் ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து ஆயிரம் கடை அவுட் அப்படின்னு சொல்லணும். ஆனா ஆயிரம் கடையை மூடுவேன்னு சொன்னா இந்த தமிழகத்துல அதிகமா குடிகாரம் தான் இருக்கிறான், அவன் ஓட்டு விழுமா? அந்த சந்தேகம் எடப்பாடி பழனிசாமி இருக்குது. அதனால தான் என்னவோ தெரியல, வாக்குறுதியாக கடைசியில பாத்துக்கலாம் இந்த டாஸ்மாக்கை பற்றி. ஆனா இப்போதைக்கு கடை பக்கம் போகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு. ஸோ மொத்தத்துல இளைஞர்கள் ஆதரவு இருக்குது, பெண்கள் ஆதரவு இருக்குது. அடித்து தூக்க போது அதிமுக ஆட்சி அமைக்க போது. ஸோ அதிமுகவுடைய வெற்றி இளைஞர்களால் சாத்தியமாகுமா?
எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் இல்லை கூடுகின்ற அத்தனை கூட்டமும் அதிமுக வாக்களிப்பாங்களா? இல்லை சேர் கொடுக்குறோம், இல்லை சோறு கொடுக்குறோம், இல்லை இரநூறுவா கொடுக்குறோம், வண்டியில் ஏற்றிட்டு போகிறோம், எடப்பாடி வராரு கொஞ்ச நேரம் நில்லுங்க அப்படின்னு கூட்டின்னு வராங்களா? ஆத்மார்த்தமாக ஆட்சி மாற்றத்துக்காக மக்கள் ஒன்று கொடுக்கின்றார்களா, இல்லை கொடுக்குற காசுக்காக ஒன்று கொடுக்கின்றார்களா? உங்கள் கருத்தையும் சொல்லிவிடுங்க. நன்றி நண்பர்களே.